என் செல்ல குழந்தையே, சரியாக செவ்வாய்க்கிழமை இரவில் இந்த வராகியானவள் உன் கண்ணில் பட்டுவிட்டேன் என்றால் உடனடியாக நீ இந்த தாயானவள் என்னிடத்திலிருந்து என் வாக்கினை கேட்டுவிட வேண்டும். ஏன் தெரியுமா? என் பிள்ளை தான் பட்ட காயங்களுக்கும் தான் அடைந்த வேதனைகளுக்கும் மருந்தாக யாரேனும் ஒருவரினுடைய ஆறுதல் நமக்கு கிடைத்து விடாதா என்று நீ தேடிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த தாயானவள் உனக்கான ஆறுதலை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். அம்மா உன்னை தேடி வந்து உனக்கு ஆறுதலை கொடுக்கும் பொழுது அதை நீ பெற்றுக்கொள்ளாமல் விட்டுவிட்டாய் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எந்த நேரத்திலும் இனி நானாக உன்னை தேடி வந்து விட மாட்டேன். ஏன் தெரியுமா? என்னுடைய பிள்ளை இந்த வாழ்க்கையில் தனக்காக எதற்குமே அதிகமாக ஆசைப்பட்டது கிடையாது. தன்னை சுற்றி இருப்பவர்களுக்காகவும் தன்னை நம்பி இருப்பவர்களுக்காகவும் தான் அதிகமாக வேண்டுதல் வைத்திருக்கின்றாய். நான் உன்னுடைய ஒவ்வொரு வேண்டுதலையும் உனக்கு நிறைவேற்றி கொடுத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உன் மனதை போட்டு நீ வருத்தி கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் அம்மா உன்னை தேடி உனக்கான ஆறுதலை ஏதாவது ஒரு ரூபத்தில் தந்திருக்கின்றேன். அப்படி உன் மீது அக்கறை கொண்ட இந்த வராகி என்னை நீ தவிர்க்கலாமா? அம்மா உன்னை காரணமில்லாமல் தேடி வருவேனா? உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை நான் செய்து கொடுக்க நினைக்கும் பொழுது நீ என்னை தவிர்த்து விடலாமா? அப்படி நீ தவிர்த்து விடக்கூடாது. அதனால் தான் அம்மா உனக்கு நான் இனி உன்னை தேடி வர மாட்டேன் என்று சொல்கின்றேன். அப்படி சொன்னாலாவது இந்த தாயானவள் என் மீது கொண்ட அன்பின் காரணமாக நிச்சயமாக என் குழந்தை இந்த வாக்கினை கேட்காமல் நீ சென்று விட மாட்டாய் என்பதனால்தான். என் குழந்தை, உன்னை பற்றி என்னை விட யாருக்கு நன்றாக தெரிந்திருக்க முடியும்? நான் இப்படி சொல்லிவிட்டால் நீ என்னை தவிர்க்க மாட்டாய் என்பது எனக்கு 100% உறுதியாக தெரியும். ஏனென்றால் என் பிள்ளையால் என்னை காணாமல் இருக்க முடியாது, என்னுடைய வாக்கினை கேட்காமல் இருக்க முடியாது. வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் உச்சத்தை தொட்ட பொழுதெல்லாம் ஏதோ ஒரு விஷயம் உனக்கு ஆறுதலாக இருந்து இந்த வாழ்க்கையை வாழ வைத்து கொண்டிருக்கிறது என்றால் அது இந்த வராகியின் வாக்காக மட்டும்தான் இருக்க முடியும். இந்த அம்மாவினுடைய அன்பும் ஆறுதலும் உனக்கு கிடைத்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் நீ எத்தனையோ பிரச்சனைகளை தாண்டி வந்து கொண்டிருக்கின்றாய், எத்தனையோ சோதனைகளை கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். நம்மால் நிச்சயமாக முடியும் என்ற நம்பிக்கையோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கைக்கு என்றும் உறுதுணையாக நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய்.
என் பிள்ளையே, எப்பொழுது எல்லாம் உன்னுடைய மனதிற்குள் வேதனைகள் அதிகமாக இருந்ததோ, எப்பொழுது எல்லாம் உனக்குள் கஷ்டங்கள் அதிகமாக இருந்ததோ, அப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையிலிருந்து எப்படியாவது வெளியேற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. என் பிள்ளை, இப்பொழுது எல்லாம் அப்படி என்ன கஷ்டம் வந்துவிட்டது, நாமும் தான் அதை எதிர்த்து நின்று பார்த்து விடலாமே. நம்மை விட கஷ்டங்கள் அதிகமாக சந்திக்கின்றவர்கள் எல்லாம் அங்கே சந்தோஷமாக வாழும் பொழுது நம்மால் வாழ்ந்துவிட முடியாதா என்ன என்கின்ற மனநிலை உனக்குள் வந்துவிட்டதல்லவா? இந்த மனநிலைதான் உன்னை வாழ்க்கையின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்லப் போகின்றது. இந்த மனநிலைதான் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கப் போகின்றது. உனக்குள் இருக்கின்ற இந்த மனநிலையினால் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது. இதை இந்த வராகி உனக்குள் ஏற்படுத்தி இருக்கின்றேன், இந்த நம்பிக்கையை உனக்குள் கொடுத்திருக்கின்றேன் என்று நினைக்கும் பொழுது எனக்கு அத்தனை சந்தோஷம். என் பிள்ளையே, யார் வேண்டும் உனக்கு ஆறுதலை கொடுக்க? நீ யாரை எதிர்பார்க்கின்றாய்? அவர்களின் ரூபத்தில் நான் உன்னை தேடி வருவேன். எந்த ஒரு உறவு இந்த வாழ்க்கையில் வேண்டும் என்று என்னிடத்தில் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றாயோ அந்த உறவு உண்மையான அன்போடு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு முழுமையாக கிடைக்கும். எல்லா விதமான கஷ்டங்களிலும் இருந்து என் பிள்ளை நீ தப்பிக்க எண்ணும் பொழுதெல்லாம் அந்த கஷ்டம் உன்னை போட்டு அழுத்தியதற்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த கஷ்டத்தை தாண்டிவிட்டால் இனி வரப்போகின்ற எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் அதை உன்னால் நிச்சயமாக சமாளிக்க முடியும் என்பதனை உனக்கு சொல்லிக் கொடுப்பதற்காகத்தான். அவ்வளவு எளிதாகவெல்லாம் இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து விடவில்லை. அவ்வளவு சுலபமாகவெல்லாம் இந்த வாழ்க்கையை நீ கடந்து வந்து விடவில்லை. யாருக்கு வேண்டுமானாலும் உன்னை பற்றி தெரியாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரியும் என் பிள்ளை எப்பேற்பட்ட சூழ்நிலையிலெல்லாம் இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து, எப்பேற்பட்ட சூழ்நிலையில் எல்லாம் இந்த வாழ்க்கையை கடந்து வந்திருக்கிறாய் என்று. நான் இதையெல்லாம் உன்னோடு இருந்து பார்த்து கொண்டிருப்பதனால் நிச்சயமாக எதற்காகவும் என் பிள்ளை நீ கண்கலங்கி நிற்காதே. எதற்காகவும் நீ வேதனைப்படாதே. என்ன நடந்தாலும் அது உனக்கு சரியாகும் என்ற நம்பிக்கையோடு இரு. எது வந்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக நீ தப்பித்துக் கொள்வாய் என்கின்ற எண்ணத்தோடு இரு. உன்னால் முடியாது என்று இங்கு எதுவும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உனக்குள் இருக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக உனக்கான நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை முதலில் நீ நம்ப வேண்டும்.
என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கைக்கான அத்தனை ஆறுதல்களையும் சரி, அத்தனை நன்மைகளையும் சரி நான் உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். நான் ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் இருந்து உனக்கு கஷ்டத்தை கொடுத்து உன் மனதை வேதனைப்படுத்த நினைத்தது கிடையாது. அப்படி உனக்கு யார் வேதனையை கொடுத்தாலும் அவர்களை நான் விட்டு வைத்ததும் கிடையாது. இப்பொழுது வேண்டுமானால் அவர்கள் சந்தோஷமாக இருப்பது போல உனக்கு தோன்றலாம். ஆனால் நாளடைவில் அவர்கள் நிச்சயமாக அவர்கள் செய்த பாவத்திற்கான தண்டனையை அனுபவித்துதான் ஆவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாரை பற்றியும் எண்ணாதே, யார் மனநிலையை பற்றியும் யோசிக்காதே. யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும். உனக்கான நன்மை, உனக்கான விஷயங்கள் எல்லாம் உன்னை தேடி நிச்சயமாக வரும் பொழுது அதை நீ முழுமையாக ஏற்றுக்கொள்வாய் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இன்று இந்த தாயானவள் உன்னோடு பேசியிருக்கின்ற இந்த நேரம் உன் மனதில் அப்படியே இருக்கட்டும். ஏன் தெரியுமா? நான் உனக்கு என்றுமே நன்மையை கொடுக்கின்றேன். நான் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை உனக்கு பரிசாக கொடுக்கின்றேன். நீ கஷ்டப்படும் பொழுதெல்லாம் உன்னை அதிலிருந்து மீட்டெடுக்கின்றேன். உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கை குறையும் பொழுதெல்லாம் அந்த நம்பிக்கையை உனக்குள் நான் அதிகமாக கொடுக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை எதை நினைத்தும் நீ வருந்திவிடக்கூடாது. எந்த சூழ்நிலைகளை கண்டும் நீ வேதனைப்பட்டு விடக்கூடாது. எல்லாமும் உனக்கான மன நிறைவை கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். எல்லா சூழ்நிலைகளும் ஒரு நாள் உன்னை நிச்சயமாக இந்த நிலையிலிருந்து மீட்டெடுக்கும் என்பதனை நீ எண்ணிக்கொள்ள வேண்டும். யாரும் இல்லாமல், யாருடைய ஆறுதலும் கிடைக்காமல் எத்தனையோ பேர் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உனக்கு இந்த தாயானவள் என்னுடைய அன்பு கிடைத்திருக்கின்றது. இதை எண்ணியே நீ இந்த வாழ்க்கையை எப்படி ஏனும் வாழ்ந்து விடலாம் என்பதனை முதலில் புரிந்து கொள். எதற்காகவும் இந்த வாழ்க்கையை தொலைக்க நினைக்காமல், யாருடைய பேச்சினையும் கேட்டு உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை சிதற விடாமல் உனக்கான நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் மனதிற்குள் ஒற்றுமையான எண்ணங்கள் இருந்தால் மட்டும்தான் அவை நல்லபடியாக வாழ்க்கையில் நன்மைகளை கொடுக்கும். இல்லை என்றால் எல்லாமும் கையை விட்டு சென்றுவிடும் என்பதனை புரிந்து கொண்டு உன் மீது நம்பிக்கை வைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னுடைய அத்தனை சூழ்நிலைகளையும் நீ தெளிவாக எதிர்கொண்டு வாழ்ந்து விட்டால் போதும். நான் என்றென்றைக்கும் உன்னோடு உறுதுணையாக இருந்து உனக்கான அத்தனையையும் செய்து கொடுப்பேன். உனக்கு என்ன தேவை என்றாலும் என் முன்னால் வந்து கேள். அம்மா ஏதாவது ஒரு வகையில் உனக்கு செய்து கொடுப்பேன். இந்த மனிதர்களிடத்தில் உதவி கேட்டு ஒரு நாளும் உன்னுடைய தரத்தை நீ குறைத்து கொள்ளாதே.
நீ உதவி என்று கேட்கிறாய் என்றாலே வேண்டும் என்றே உன் மனதினை காயப்படுத்த அவர்கள் தயாராக இருப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இனியும் இந்த சூழ்நிலைகளை கண்டு அஞ்சாதே. அம்மா இருக்கிறேன் உனக்காக, என்றென்றும் உனக்கு துணையாக. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைக்கும்.